சார் வணக்கம் எல்லாருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஒரு நியூ அப்டேட் வெளியிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் 2 2A ப்ரிலிம்ஸும் குரூப் 4உடைய எக்ஸாம் பேட்டர்னும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. சிலபஸ், சாரி எக்ஸாம் பேட்டர்ன் சொல்ல முடியாது, சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ கொஷின் எவ்வளோ சார்? 300 கொஷினா சார் அப்படின்னா அதே 200 கொஷின் தான். ஸோ கேட்கக்கூடிய கொஷினோட தரம் வந்து அதே 10th level தான். ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து இவ்வளோ தான் கொஷின், அந்த டாப்பிக்லேருந்து இவ்வளோ தான் கேட்பேன். ஓகேங்களா? தமிழ்லேருந்து இவ்வளோ தான் கேட்பேன், சயின்ஸ் அது மாதிரி பேட்டர்னே மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இனி வரும் எக்ஸாமுக்கு இந்த பேட்டர்ன் படி தான் எக்ஸாம் நடத்த போகிறாங்க. ஸோ என்னென்ன சேஞ்சஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? எனக்கு வீடியோ அப்லோட் ஆகிறதுக்கு அண்ட் நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி சொல்லணும் இல்லையா? எடுத்ததையும் மொத்தமாக பார்த்துட முடியாதுல்ல. எல்லாமே என்னென்ன சேஞ்ச் ஆயிருக்கு, என்னென்ன டாபிக் இருக்குது, என்னென்ன டாபிக் மிஸ் ஆயிருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு சொல்லும். அதனால் அது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு சார். ஓகேங்களா? சரிங்க சார், வாங்க இப்போ ஃபஸ்ட்டு ஜென்ரல் பார்த்துருவோம். ஓகேங்களா? இப்போ ஜிஎஸ்ல எஸ்எஸ்சி தரம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி 12th book வரைக்கும் போவாங்க இவங்க, எஸ்எஸ்சி தரம் தான் சொல்லுவாங்க. அது உங்களுக்கும் தெரியும், நானும் சொல்லியிருக்கேன். 12th வரைக்குமே நீங்கள் கவர் பண்ணி படிச்சிடணும் சார். ஓகேங்களா? சரி வாங்க, ஃபஸ்ட்டு சயின்ஸு. ஓகேங்களா? பொது அறிவியல் எத்தனை கொஷின் சார்னா 5 கொஷின் தான் கேட்பண்றாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. சயின்ஸ் எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் எல்லாருமே ஒமிட் பண்ணுற டாபிக் தான் இல்லையா? அது வந்து என்ன இதுக்கு மேலே ஒரு 8 கொஷின் இல்லை 9 கொஷின் 10 கொஷின் கேட்பாங்க. இப்போ 5 கொஷின் போது இன்னும் உங்களுக்கு ஃபேவர் தான். ஓகேங்களா? சரி ஓகே. அடுத்தது அப்படியே வந்தீங்கன்னா மனித நோய்கள், அந்த சுற்றுச்சூழல் அறிவியல், அதே பூச்சிக்கொல்லிகள், உரங்கள், ஓகேங்களா, அமிலம், காரம் எல்லாம் அப்படியே தான். ஒளி, லைட்டு, ஃபிசிக்ஸு எல்லாமே அதே காமனாக அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஜாகிரபி. ஜாகிரபி இதுக்கு முன்னாடி என்ன 10th geography மட்டும் படித்தா போதும் அப்படின்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அண்ட் then 6th அந்த கோள்கள் லெசன் படித்தா ஓகே என்ன. ஓகேங்களா? ஸோ இப்போ 10th ஜாகிரபியில் எவ்வளோ கொஷின் 5 கொஷின் தான் கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஜாகிரபிலையும் 5 கொஷின் தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே டாபிக் தான். ஓகேங்களா? அமைவிடம், காலநிலை, வளங்கள், ஓகேங்களா, டிசாஸ்டரு, ஓகேங்களா, தகவல் தொடர்பு, மக்கள் தொகை அடர்த்தி, பீரியட் டிசாஸ்டர் சொல்லியாச்சு, சுற்றுச்சூழல், புவியியல் அடையாளங்கள், நடப்பு நிகழ்வுகள். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே சொல்லிட்டோம். அடுத்து தேர்ட் யூனிட் அப்படின்னு பார்க்கும்போது இந்திய வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம். சார் இதில் தான் மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு இந்த தேர்ட் யூனிட்டில். ஓகேங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியும் ஐஎன்எமும் ஒன்றா மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தானு, முகலாயர்ஸு, மராத்தாஸு. ஓகேங்களா? அப்படியே முடிச்சுட்டு வந்தீங்கன்னா ஆங்கில ஆட்சிக்கு தொடக்கால புரட்சிகள். ஓகேங்களா? இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் உருவாதல், இங்கே தான் லீடர்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க. அம்பேத்கர், பகத்சிங்கு. பாருங்கள், போன டைம் பகத்சிங் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, இந்த டைம் பகத்சிங் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ போன டைம் பகத்சிங்கில் இப்போ இந்த பகத்சிங் மென்ஷன் பண்ணிட்டாங்க, அதனால் பகத்சிங் கொஷின் ரைட்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மகாத்மா காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ராஜாஜி, இவங்களாம் ஆல்ரெடி இருந்த லீடர்ஸ் தான். ஸோ அதில் இந்திய விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்குன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து பெண்களின் பங்குக்கு பதில் என்ன கொடுத்துட்டாங்கன்னா டேட்டா அந்த பெண்களே கொடுத்தாங்க. முத்துலட்சுமி ரெட்டி, மூவலூர் ராமாமிர்தம் மற்றும் பல தேச தலைவர்கள் கொடுத்தாங்க. இங்கே தான் வந்துட்டு ருக்மணி லட்சுமிபதி எல்லாருமே கேட்பாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்துக்கோ மற்றும் பல அப்படின்னும் போது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்திய வேற்றுமை ஒற்றுமை, ஒரு மதச்சார்பற்ற நாடு, இதெல்லாமே ஆல்ரெடி இருந்த டாபிக் தான். ஓகேங்களா? இதுலேருந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுலேருந்து கொஸ்டின் என்ன பண்ணுறாங்கன்னா 10 கொஷின் தான் கேட்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஐஎன்எம்லேருந்து 5 கொஷினாக இருக்கலாம், ஹிஸ்ட்ரிலேருந்து 5 கொஷினாக இருக்கலாம், இல்லை ஹிஸ்ட்ரிலேருந்து 7 கொஷினாக இருக்கலாம், ஐஎன்எம்லேருந்து 3 கொஷினாக இருக்கலாம். ரெண்டுத்துக்கும் ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுத்து கேட்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஆனால் 10 கொஷின் சொல்லிட்டாங்க. நம்மளோட ப்ரிடிக்ஷன் இதில் 5 இதில் 5 இருக்கலாம், இல்லை இதில் 7 இதில் 3 இருக்கலாம். ஓகே, இல்லை இதில் 8 அது 2 இருக்கலாம், அதில் 2 இதில் 8 இருக்கலாம். எப்படினாலும் மாற்றி கேட்பாங்க. அதுக்கு நமக்கு தெரியாது, நீங்கள் ஃபுல்லாக படிச்சு ஆகணும். ஓகேங்களா? ஸோ இதில் மிகப்பெரிய மாற்றம். அடுத்தது இந்திய ஆட்சியல். ஓகேங்களா? எல்லாருக்கும் பிடிச்சது என்னது? பாலிட்டி. ஓகேங்களா? Indian polity. So மேக்ஸுக்கு அடுத்தபடியாக என்னுடைய சேனலே நான் சொல்லியிருப்பேன், மேக்ஸுக்கு அடுத்தபடியாக இந்த இதுக்கு இதுதான் அப்படின்னு அக்யூரேட்டாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு இது எதுனா இந்தியன் பாலிட்டி. ஓகேங்களா? யாராலுமே மாற்ற முடியாது. விதி 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னா உனக்கும் சமம் தான், வேறு மாவட்டத்தில் இருக்கிறவனுக்கும் அதே இதுதான். ஓகேங்களா? எல்லாருக்கும் ஒரே ஆப்ஷன் தான். மேக்ஸுக்கு எப்படி ரெண்டுத்தையும் கூட்டினா 17 தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்களா, அதே மாதிரி இதுக்கும் இதுதான் அக்யூரஸியாக சொல்லக்கூடிய அடுத்த இதுனா பாலிட்டி. ஸோ இதில் 15 கொஷின் வந்து வரவேற்கத்தக்கது. பாலிட்டி வந்துட்டு ஒரு நல்ல டாபிக் தான். இது ஒரு வரம் தான், குரூப் 4 ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு நல்ல வரம் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ எனக்கு பாலிட்டி வராதுன்றவங்களுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பாலிட்டி வந்து மேஜர் 15 கொஷின் ரொம்ப சூப்பர் தான். ஓகேங்களா? ஸோ அதே தான் அஜியாஸ்லேயும் போய் முகவுரை, பிரியாம்பிள் எல்லாமே அப்படி தான். அடிப்படை கடமை, டிபிஎஸ்பி, உள்ளாட்சி அரசாங்கம், மத்திய மாநில உறவுகள், ஊழல் தடுப்பு, ஓகேங்களா, எல்லாமே அதில் அப்படியே கேட்டாங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்திய பொருளாதாரம் தமிழ்நாட்டு வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கேட்டிருக்காங்க. சார் இங்கேயும் சேஞ்சஸ் நடந்துருச்சு இந்த யூனிட். சார் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 9ன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பண்ணி படிச்சிருப்போம். ஓகேங்களா? வளர்ச்சி நிர்வாகம், தமிழ்நாட்டோட வளர்ச்சி நிர்வாகம். இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தா இந்திய பொருளாதாரம், அதாவது 5வது யூனிட்டில் இந்திய பொருளாதாரம், இந்தியன் எக்கனாமியும் இந்த யூனிட் 9ன்னு சொல்லுங்களேன் இதுக்கு முன்னாடி, அது ரெண்டையும் ஒன்றா மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இதுலேருந்து 20 கொஷின் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது இந்திய பொருளாதார நிர்வாகம் 5 இயர் பிளான் தான், திட்டக்குழு, நிதி ஆயோக்கு எல்லாமே கூட, ரிசர்வ் பேங்க்கு, ஃபினான்ஸ் கமிஷனு, மத்திய மாநில நிதி பகிர்வு எல்லாமே, ஜிஎஸ்டி எல்லாமே அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. கீழே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி மக்கள் தொகை, கல்வி, நலவாழ்வு, வேலைவாய்ப்பு, வறுமை, சமூக நீதி, இதெல்லாமே இதுதான். சமூக பொருளாதார மேம்பாட்டு மூலாதாரங்கள், இதெல்லாமே இது இந்தியன் எக்கனாமி தான். ஓகேங்களா? இதுக்குள்ள இந்த யூனிட் 9ல் சமூக நல திட்டங்கள், அரசு வள திட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் புதுசாக ஆட் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து கொஷின் வந்து 20 கொஷின் கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் 6 தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு, சமூக அரசியல் இயக்கங்கள், கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் சார் யூனிட் 8ன்னு ஒன்று இருந்துச்சுங்களா, தொல்லியல் பற்றி அகழாய்வை பற்றிலாம் கொஷின் ரைஸ் பண்ணியிருப்பான்னு சொன்னாங்களே, அதனுடைய கொஷின் இங்கே யூனிட் 6ஆக கொடுத்துருக்காங்க. இது தமிழ்நாட்டின் சமுதாய வரலாறு, தொல்லியல், சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இயக்கம், திருக்குறள் மதசார்பற்ற நூல், இதுலேருந்து தான் சார் அதிக கொஷின் ரைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, இதுலேருந்து 20 கொஷின். அந்த டைம் யூனிட் 8 யூனிட் 9 தான் அதிக கொஷின் நாங்கள் கேட்போம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த டைம் அதுக்கு அதை நிரூபிக்கும் வகையில் நம்ம நிறையா கொஷின்ஸ் அட்டன் பண்ணியிருப்போம். அதுலேயே நிறையா இதுக்கு முன்னாடி குரூப் 1 குரூப் 2 எல்லாமே பார்த்துருப்போம். அதுலேருந்து தமிழ் திருக்குறள் தொடர்பான கேள்விகள் தான் அதிகமாக ரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த இதில் அதுவும் இல்லாமல் இப்போ வந்து இவங்களே சொல்லிட்டாங்க, இதில் 20 கொஷின், இதில் 20 கொஷின். ஓகேங்களா?
அப்போ இது யூனிட் 8, இந்த யூனிட் 6ன்றது அன்னைக்கு யூனிட் 8ஆக இருந்தது. ஸோ அதே தான் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே விடுதலை போராட்டத்தின் பங்கு, அங்கே ஐஎன்எம் ஃபுல்லாக அப்படியே கவர் ஆகிடும். விடுதலை போராட்டத்தின் பங்கு, ஓகேங்களா? ஆங்கிலேய தொடக்கால கிளர்ச்சி, அங்கே ஐஎன்எம்ல ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் படிச்சிங்களா, அந்த கிளர்ச்சி தான் அப்படியே இருக்கும். அந்த சீர்திருத்த ராஜாராம் மோகன் ராய் இது பண்ணியிருப்பார் சீர்திருத்த பிரம்மசம், அந்த மாதிரி சீர்திருத்தங்கள்லாம் இங்கே அப்படியே கவர் ஆகிருக்கும். ஓகேங்களா? இதில் திருக்குறளுக்கு தொடர்பான கேள்விகள் வரும். அதாவது அன்னைக்கு இருந்த யூனிட் 8 இன்றைக்கி யூனிட் 6ஆக இருக்குது. அவ்வளோ, இதில் எதுவும் மாற்றம் கிடையாது. ஆனால் மேலே இருந்ததெல்லாம் மாற்றங்கள் கன்ஃபார்ம் மாற்றம் தான். ஓகேங்களா? சார் போன டைமு 9 யூனிட் இருந்துச்சு, ஆனால் இந்த டைம் எத்தனை இருக்குது? 6. அப்புறம் 2 யூனிட் எங்கே இல்லை? அப்புறம் 2 யூனிட் எங்கே சார் போச்சு? அதான் சொன்னல, ரெண்டுமே ஒன்றா மெர்ஜ் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. இதில் மேஜராக ஒன்று மிஸ் பண்ணிட்டாங்க சார். ஓகேங்களா? என்ன சார் நீங்கள் இன்னும் சொல்லவே இல்லைன்னா, நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? கரண்ட் அஃபேர்ஸே இல்லை சார். என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம், கரண்ட் அஃபேர்ஸே இல்லை. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்னு ஒரு டாப்பிக்கே கொடுக்கல. போன டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது யூனிட்டே இந்தியன் நடப்பு நிகழ்வுகள், தமிழ்நாடு இந்தியாவில் நடப்பு நிகழ்வுகள்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த வாட்டி நடப்பு நிகழ்வுகள் ஒரு டாப்பிக்கே இல்லை. அப்போ நடப்பு நிகழ்வுகள் கேள்வி வராதா சார்? அப்போ பரவாயில்லையா சார், நடப்பு நிகழ்வுகள் படிக்க தேவையில்லை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சார் நடப்பு நிகழ்வுகள் படித்தே ஆகணும். ஏன் சார்? அதாவது நீங்கள் தான் சொன்னீங்க இது இதில் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா, ஏன் சார் படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு டாப்பிக்கு பின்னாடியும் நடப்பு நிகழ்வுகள் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், சயின்ஸுக்கு நடப்பு நிகழ்வுகள். அப்போ சயின்ஸ் ரிலவெண்ட்டாக நடப்பு நிகழ்வுகள், ஏன்னா டெக்னாலஜி கண்டுபிடிச்சாங்க, ரொபோட்டிக்ஸில் இல்லை ஏஐ தொழில்நுட்பத்தை என்ன கண்டுபிடிச்சுன்னா கண்டிப்பாக நடப்பு நிகழ்வுகள் வந்துடும். அடுத்தது ஜாகிரபியில் எதனா நடப்பு நிகழ்வுகள் கண்டிப்பாக வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாலிட்டி ரெலவெண்ட்டாக நடப்பு நிகழ்வுகள். ஓகேங்களா? லைக் இப்போ கூட ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. நம்ம டிஎம்கே கவர்மெண்ட் வந்து அதை எதிர்த்திருக்காங்க. ஓகேங்களா? இது பாலிட்டி ரெலவெண்ட்டான நடப்பு நிகழ்வுகள். ஓகேங்களா? இது கேட்பாங்க. அடுத்து பாருங்கள், இதுலேயே நடப்பு நிகழ்வுகள். ஸோ இந்த இதில் தான் நடப்பு நிகழ்வுகள் கொஞ்சம் அதிகமான ஸ்கீம்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், ஓகேங்களா? இப்போ விடியல் பயண திட்டம், இந்த மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்த திட்டங்கள் கண்டிப்பாக இதில் கேட்பாங்க. ஓகேங்களா? இலவச தையல் வழங்கும், தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம், இந்த திட்டங்கள்லாம் இதில் கண்டிப்பாக இதில் ரைட்ஸ் நடப்பு நிகழ்வுகள் இங்கே வந்து ஸ்கீம்ஸ் கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா நலத்திட்டங்கள் இருக்கும்போது இங்கே தான் ஸ்கீம்ஸ் ரேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ நடப்பு நிகழ்வுகளும் என்ன இருக்குது? யூனிட்டை தான் கம்ப்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் சிலபஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கங்கே திணிச்சிருக்காங்க. புரியுதுங்களா? ஆக மொத்தத்தில் ஓரளவுக்கு திணிச்சு இருக்கிறாங்க, கொஞ்சம் கம்ப்ரஸும் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? கொஷின் எப்படி வரும்னா, இதுக்கு முன்னாடி இருந்த பேட்டர்ன் எப்படி இருந்தோ அதே மாதிரி தான் வரும். அது ஐயோ சிலபஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு சார், அதனால் வேறு மாதிரி எதிர்ப்பாங்களா? அப்படியே கிடையாது. அதே 4 ஆப்ஷன் கொடுத்து தான் கேட்க போகிறாங்க, அதே அப்ஜெக்ட் டைப்பு தான். ஓகேங்களா? அப்படியே தான் கொஷின் மட்டும் இதில் இருந்து இவ்வளோ இவ்வளோ கேட்க போகிறோம் இன்னும் தெளிவாக சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ கேட்போம் என்னன்னு ஒரு பதட்டத்தில் இருந்துச்சு, எப்படின்னே தெரியல. இது தெளிவாக சொல்லிட்டாங்க, பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி 9 யூனிட் இருந்துச்சு, இந்த வாட்டி 6 யூனிட் பண்ணியிருக்கான். அந்த 9 யூனிட் என்ன போச்சு? சரி சார் 9 யூனிட் சொன்னீங்க, 2 யூனிட் என்ன சார் காணாமல் போச்சு? 2 யூனிட் தான் இருக்குது, ஐஎன்எம் இருக்குது இல்லை, கொண்டாந்து இதில் செட் பண்ணிட்டாங்கல்ல.
ஓகே, அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்கிறது, இன்னொரு யூனிட் குழந்தை இதோட மெர்ஜ் பண்ணிட்டாங்களா, இந்தியன் எக்கனாமியும் அந்த யூனிட் இதுவும் இதில் மெர்ஜ் பண்ணிட்டாங்களா, புரியுதுங்களா? ஸோ எங்கேயும் போகலை சிலபஸ், அதே சிலபஸ் தான். ஐயோ மாற்றம் ஆயிடுச்சு, ஐயோ இதுக்கு எப்படி இதுக்கு என்ன மெட்டீரியல் எக்ஸ்ட்ரா வாங்கணுமா, ஐயோ இதுக்கு ரெடி பண்ணணுமா, உடனே நம்ம மாணவர்கள் இது இந்த புத்தகம் இவ்வளோ விலையில் வாங்கலாம், ஒரே நாளில் தேர்வாவது எப்படி அப்படின்லாம் உடனே ஒரு பப்ளிஷை வாங்கிறது. சார் தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்கை தவிர நீங்கள் எதுவுமே வாங்காதீங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? நான் சொல்கிறது இதுதான். ஓகேங்களா? இந்த பப்ளிஷன் வாங்கலாம், அந்த சார் ஃபுல்லாக சிலபஸ் சேஞ்ச் ஆனதுக்கும் இதுக்கும் ஒன்றுமும் கிடையாது. சிலபஸ் அப்படியே தான் இருக்குது, எதுவும் சேஞ்ச் ஆகலை. ரெண்டும் மெர்ஜ் பண்ணிட்டாங்க. கட் பண்ணியிருந்தது அன்றைக்கி கட் பண்ண இந்த பிடிஎஃப் ஒன்றா மெர்ஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு, அவ்வளோதான். புரியுதுங்களா? யூனிட் 9 இருந்தது யூனிட் 6 6 யூனிட்டாக பண்ணிட்டாங்க. புரிஞ்சுங்களா? ஓகேங்களா? மாணவர்களுக்கு எந்த இதுலேயும் பயனுள்ளதாக இருக்குதான் நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? உங்களை பயன்படுத்தணுன்றதுக்காக சொல்ல, இருக்கிறது உண்மை தான், நீங்களும் பார்ப்பீங்க. ஓகேங்களா? புரிஞ்சுங்களா? சரி, இது ஜிஎஸ்ல. ஓகேங்களா சார்? ஜிஎஸ்ல 25 கொஷின் அங்கே போயிடுச்சு. மீதி ஒரு 25 கொஷின் இருக்குதே மேக்ஸு, அது எப்படி கேட்பாங்கன்னா எப்பயும் போல தான். அதே 10 கொஷின் வந்து திறனறிவுலையும் அது லாஜிக்கல் ரீசனிங்கில் ஒரு 15 கொஷினும் சரி 10 கொஷினும் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எப்பயும் போல் டைஸு, அந்த காட்சி பார்த்துக்கிறது, missing number, LCM HCF, ratio propagation, இதை தான் கேட்பாங்க. வட்டி, தனி வட்டி, கூட்டு வட்டி, ஓகேங்களா, மென்சுரேஷனு, டைம் அண்ட் ஒர்க்கு, இதுதான் கேட்குறாங்க. இன்னும் புதுசாலாம் மாற்றம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ சிலபஸ் என்ன, எதுவும் சேஞ்ச் ஆகலை, சேஞ்ச் ஆகலை, சேஞ்ச் ஆகலை. எதில்? ஜிஎஸ்ல, ஜிஎஸ்ல, ஜிஎஸ்ல. திரும்ப நான் சொல்கிறேன். ஓகேங்களா சார்? சரிங்க சார். சரி, அடுத்தது தமிழுக்கு வாங்க சார். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சிலபஸில் வேண்டாம், நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். ஓகேவா? அடுத்தது வாங்க தமிழ். தமிழ் தகுதி மத மதிப்பீடு தேர்வு எப்பயுமே அதே தான். ஓகேங்களா? 100க்கு 60 கொஷின் எடுத்தாகணும், 60 மார்க் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. எப்பயும் போல் அதே தான். ஓகே, 10ஆம் வகுப்பு தரம் தான் சொல்லிட்டாங்க. அப்போ 10ஆம் வகுப்பு தரம் தான் கேட்பாங்கன்னா கிடையாது. என்ன பண்ணுவாங்க, எங்கெங்கெல்லாம் போயிட்டு எடுப்பாங்க. அது நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியாச்சு. நீங்கள் நிறைய எக்ஸாம் எழுதி உங்களுக்கும் தெரியும். எந்த சிறப்பு தமிழ்னு ஒரு தமிழ் புக் இருக்கும், அதிலெல்லாம் போய் எடுத்து நம்மளே வந்து கஷ்டப்படுத்துவாங்க. யார்? இந்த டிஎன்பிஎஸ்சி. ஓகே, சரி வாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இலக்கணம்னு சொல்லிட்டு யூனிட்டில் 25 கொஷின் கேட்குறேன்னு சொல்லிட்டாங்க. சார் இந்த இலக்கணத்தில் என்ன சார் அப்படி இருக்குது? இதுக்கு முன்னாடி பகுதி ஆன்னு ஒன்று படிச்சிருப்பாங்க, படிச்சிருந்திருப்போம். நீங்கள் நியூ ஆஸ்பிரண்ட்டாக தான் தெரிஞ்சிருக்காது, ஆல்ரெடி ஃபீல்டு ஆஸ்பிரண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பகுதி ஆன்னு படித்தோம், அதை தான் இவங்க அழகு 1 யூனிட் 1ன்னு கொடுத்துட்டாங்க. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு இருந்து என்ன சொல்லுவாங்க, பிரித்து எழுதுகள், சேர்த்து எழுதுகள். இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுன்னா பிரித்து எழுதுகள் மட்டும் தான் இருந்துச்சு. இந்த வாட்டி தான் சேர்த்து எழுதுகள்னு ஒன்று சேர்த்திருக்காங்க. புரியுதுங்களா? சிலபஸ்ஸு. அதனால தான் எனக்கு சிலபஸ் போடுறதுக்கு லேட் ஆகிறதுக்கான காரணம் இது ஒவ்வொன்றும் என்னென்ன இருக்குதுன்னு அனலைஸ் பண்ணி போடுறதுனால தான் சார் உங்களுக்கு சேஞ்சஸ். ஓகேங்களா? சரி சார், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் தமிழை பற்றி உங்களுக்கு தமிழில் என்னென்ன சிலபஸ் சேஞ்ச் ஆச்சுன்னு அப்படின்னு தனியாக செப்பரேட்டாக வீடியோ போடுறேன். ஏன்னா ரெண்டும் ஒன்றா போட்டால் உங்களுக்கு கொஞ்சம் மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ சாரி, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு தமிழ் என்னென்ன சேஞ்சஸ் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலையும் நம்ம கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ படிங்க. எதுவும் சிலபஸ்லாம் பெருசாக சேஞ்சஸ்லாம் இல்லை, அதே சிலபஸ் தான் கொஞ்சம் இது பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? புரிஞ்சுங்களா? அதுக்கான விளக்கமும் நான் கொடுத்துட்டேன். ஸோ படிங்க. ஓகேங்களா? All the best sir. Thank you.